கடந்த பதிவில் சில பரிவர்த்தனை சம்பந்தமான கருத்துக்கள் கூறியிருந்தேன். அந்த பதிவின் தொடர்ச்சி இது. பரிவர்த்தனை என்றால் எல்லா இடத்திலும் இதேதான் பலன் வருமா என்றால் அப்படி இருக்க வேண்டிய அவசியமில்லை. இந்த ஜாதகத்தை பாருங்கள். மிதுனத்தில் குருவை போட்டிருக்கின்றோம், கடகத்தில் சுக்கிரன் மற்றும் புதன், துலாத்தில் சந்திரன். இப்போ நமக்கு இருக்கின்ற இந்த கிரக சேர்க்கைகளை பார்க்கும்போது இந்த அமைப்பு பிரகாரம் குரு புதன், புதனோடு சுக்கிரன், அதற்கடுத்து நான்காம் வீட்டில் சந்திரன். இப்போ குருவின் தன்மை என்னவென்றால் குரு எந்த வீட்டுக்கு செல்கின்றாரோ அந்த வீட்டு பலனை தருவது குருவின் தன்மை. மிதுனத்தில் இருந்த குரு கடகத்துக்கு வந்ததும் கடகத்தில் யார் யார் இருக்கிறார்கள்? புதனும் சுக்கிரனும். அது சந்திரனின் வீடு அல்லவா, கலைகள் சம்பந்தப்பட்ட வீடு. அப்போது புதனும் சுக்கிரனும் இந்த இடத்துல சம்பந்தப்படுகிறது என்றால் கலைகள் சம்பந்தப்பட்ட லக்ஸரிஸ் பொருள் எதுவோ அதை விற்பனை செய்வது அவருடைய தொழிலாக இருக்கும் என்று சொல்லலாம். சுக்கிரன் லக்ஸரிஸ் ஆடம்பர பொருட்கள் போன்றவற்றை குறிப்பவர். புதன் வியாபாரம். சந்திரனின் வீட்டில் இருப்பதால் கலை சம்பந்தப்பட்ட வியாபாரம் நடக்கும் என்று சொல்லலாம். ஆனால் இதே பரிவர்த்தனைக்கு பிறகு சுக்கிரன் இங்கேயும் சந்திரன் அங்கேயும் என்று போவ, அதாவது சுக்கிரன் துலாத்துக்கும் சந்திரன் கடகத்துக்கும் போவதாக வைத்துக் கொள்ளலாம். சுக்கிரன் அங்கே வந்துடுவார் துலாத்துக்கு. அங்கே யார் இருக்கிறது? சந்திரன். அப்போ இப்போ சேர்க்கை பார்த்தீங்கன்னா யார் யார்? புதன் சந்திரன் கூட குரு, இந்த மூன்று சேர்க்கை, அதாவது புதன் சந்திரன் கூட குரு சேர்க்கை. அப்போ இந்த மூன்று சேர்க்கை ஒழுக்கக்கேட்டை குறிக்கக்கூடிய ஒரு சேர்க்கை. இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற சேர்க்கையை பார்த்தீங்கன்னா புதன் சந்திரன் கூட யார் இருக்கிறது? குரு. அப்போ இந்த மூன்று கிரக சேர்க்கைகள், இந்த மூன்று கிரக சேர்க்கைகளும் ஒழுக்கக்கேட்டை குறிக்கக்கூடிய ஒரு சேர்க்கை. அப்போ அந்த மாதிரியான ஒரு சேர்க்கையாக இது மாறிவிடுகிறது. அதனால் சுத்தமாக ஒழுக்கம் என்பது இந்த ஜாதகருக்கு இல்லாமல் போய்விடுகிறது. இந்த மாதிரி புதன் சந்திரன் குரு கூட ராகு இந்த மாதிரி சேர்ந்தால், இந்த மாதிரி சேர்க்கைகள் வந்தால் இப்படி அமையும் போதுதான் ஓடி போகிற சிந்தனை வரும். அப்போ நேர்மாறான பலன்கள் வந்து விடுகிறது. முதலில் வியாபாரத்துக்கு பார்த்தோம், இப்போ அந்த தொழிலே மாறிவிடுகிறது. பரிவர்த்தனை வரும்போது எந்த கிரகங்களுக்கு பரிவர்த்தனை ஏற்படுகின்றனவோ அந்த கிரகங்களுக்கு ஏற்ப பலன்கள் மாறுபடுகின்றன. இதற்கு வேறொரு விளக்கமும் இருக்கிறது.
இதுதான் நாடியின் சிறப்பு. ஜாதகர் குரு, ஜாதகருக்கு இரண்டாம் வீட்டில் புதன், ஜாதகர் வியாபாரம் செய்கின்றார். அதாவது ஜாதகராக நாங்கள் குருவை எடுக்கின்றோம், அவருக்கு இரண்டாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா புதன் இருக்கிறார். அப்போ ஜாதகர் வியாபாரம் செய்கின்றார் என்று சொல்லலாம். ஜாதகர் வியாபாரத்தில் ஈடுபடுகின்றார். அந்த வியாபாரத்துக்கு முதல் உறுதுணையாக இருந்தது சுக்கிரன், அதாவது அவரது மனைவி. பரிவர்த்தனை ஏற்பட்ட பிறகு ஜாதகருடைய மனைவிக்கு பதிலாக அந்த இடத்துக்கு யார் வருகிறது? சகோதரி வருகின்றார். அதாவது ஜாதகருடைய சகோதரி வருகின்றார். சுக்கிரனுக்கு பதிலாக சந்திரன் வருகின்றார். சந்திரன் மூத்த சகோதரி அல்லது தாய். இங்கு புதனை மாற்றவில்லை, சுக்கிரனையும் சந்திரனையும் மாற்றுகின்றோம். சுக்கிரனுக்கு பதிலாக சந்திரன் அங்கு வரும்போது வியாபாரத்தை கவனிப்பது மனைவிக்கு அடுத்து மூத்த சகோதரி அல்லது தாய். ஆனால் சந்திரன் புதன் குரு சேர்க்கை வரும்போது ஒழுக்கமின்மை, ஒழுக்கக்கேடு கூடுதலாக இருக்கும் என்று சொல்லலாம். ஏனெனில் புதனே சந்திரனுக்கும் குருவிற்கும் தகாத வழியில் பிறந்தவர். ஆகையினால் அந்த மூன்று கிரகங்களும் எங்கு சேர்ந்திருக்கின்றனவோ அங்கெல்லாம் தகாத உறவுகள் கண்டிப்பாக இருக்கும் என்று சொல்லலாம். இந்த உதாரணத்தை பாருங்கள். சிம்மத்தில் செவ்வாய், சுக்கிரன், விருச்சிகத்தில் சூரியன், கன்னியில் புதன். இங்கு யார் யாருக்கு பரிவர்த்தனை இருக்குன்று பாருங்கள். செவ்வாயும் சூரியனுக்கும், அதாவது செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் பரிவர்த்தனை இருக்கிறது. சூரியன் என்றால் தந்தை என்று சொல்கின்றோம். செவ்வாய் அதனுடைய இரத்தகாரகன், அதனால் சகோதரமாக கூட இருக்கலாம். இப்போ சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் இடையே பரிவர்த்தனை. செவ்வாயோடு சுக்கிரன் இருக்கின்றது. சுக்கிரன் யார் வீட்டில் இருக்கிறது? சூரியன் வீட்டில். இப்போ சுக்கிரன் இருக்கும் வீட்டுக்காரன் நான்கு வீடு தள்ளி இருக்கின்றார் அந்த விருச்சிகத்தில். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விருச்சிகத்தில் சனியும் இருப்பதாக நாங்கள் வைக்கின்றோம். சனி வியாபாரத்துக்கான ஒரு கிரகம். அப்போது சுக்கிரனோடு சேர்ந்த செவ்வாயும் சுக்கிரன் இருக்கும் வீட்டுக்கு அதிபதியான சூரியனும் ஒருவரை ஒருவர் பரிவர்த்தனை செய்கின்றனர். இப்போ சூரியன் சனியோடு சேர்ந்திருப்பதால் வியாபார நிமித்தமாக வியாபார நிமித்தமாக தொழில் நிமித்தமாக சூரியன் தொழிற்ஸ்தானத்துக்கு சென்றிருக்கிறார். விருச்சிகம் இயந்திரம் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிற்சாலை, அதாவது ஒரு ஃபேக்டரி. அவருடைய நிறுவனத்தை கவனித்து கொண்டிருப்பது யார் என்றால் சுக்கிரன் என்ற அந்த பெண் கிரகத்தின் கணவனாகிய சூரியன்.
இப்போ இங்கே நாம் என்ன பண்ணுறோம்? சூரியன் தன் சொந்த வீட்டுக்கு வரும்போது செவ்வாய் அவர் வீட்டுக்கு போகின்றார். அதாவது அவரது சகோதரம் என்றே வைத்து கொள்ளலாம். அப்போது சிம்மத்தில் சூரியன் சுக்கிரன் என்ற நிலை வருகிறது. அதாவது சுக்கிரனுடைய கணவன் அந்த இடத்துக்கு வரும்போது செவ்வாய் தொழிற்சாலையை பார்க்க போய்விடுகிறார். இந்த இடத்துல என்ன ஒரு பிரச்சனை என்றால், சூரியன் வருவதற்கு முன்னால் அங்கு இருந்தது செவ்வாய். பொதுவாக செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை கணவன் மனைவி உறவு என்று அர்த்தம். அதற்கு இரண்டாம் வீட்டில் புதன் இருப்பதால் காதலினாலே ஏற்பட்ட ஒரு விளைவு இருக்கிறது என்று பொருள். அதைவிட இன்னும் சொல்லணும் என்றால் செவ்வாயை வந்து அடைவதுதான் திருமணம். அப்போ செவ்வாயை அடையணும் என்றால் செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகணும். ஆனால் விருச்சிகத்தில் உள்ள செவ்வாயை அடைவதற்கு முன்னாலே சுக்கிரன் புதனை அடைந்து விடுகிறார். புதனை குரோஸ் பண்ணித்தான் போகணும். அப்போ இந்த பெண்ணுக்கு திருமணத்துக்கு முன்னாலே ஒரு காதலன் இருக்கிறான். இதுக்கே இன்னொரு பொருள் என்னவென்றால், பரிவர்த்தனைக்கு முன்னால் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை, செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கைக்கு இரண்டாம் வீட்டில் புதன் இருக்கின்றார். அப்போது செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையினாலே அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது என்று பொருள். காதல் சின்னம் என்று ஒன்று இருக்கிறது. அதனால் பொதுவாக புதன் சம்பந்தப்படும் இடங்கள் எல்லாம் காதல் விவகாரங்கள் இருக்கும் என்று சொல்லலாம். புதன் என்று சொல்வதானால் இன்னொரு சேர்க்கை இருக்கு, அதையும் பார்ப்போம். உதாரணமாக கும்பத்தில் புதன், மீனத்தில் சுக்கிரன், அதாவது முதல்ல சுக்கிரன் இருக்கிறார் வக்கிரமாக. அதே வீட்டில் சுக்கிரனுக்கு அடுத்து குரு இருக்கின்றார். அதற்கடுத்து மேசத்தில் செவ்வாய், கடகத்தில் கேது. திருமணம் ஆகிறது என்று சொன்னால் முதலில் சுக்கிரன் செவ்வாயை அடைந்த பிறகுதான் திருமணம். கணவன் என்றாலே கணவனுக்கு காரகன் செவ்வாய் தான், மனைவிக்கு காரகன் சுக்கிரன் தான். இந்த சுக்கிரனை ஒரு பெண்ணாக எடுத்துக்கொண்டால் அது வக்கிரகதியில் இருப்பதால் புதனை நோக்கி முதலில் செல்லும். திருமணத்துக்கு முன்னாலே அவளுக்கு ஒரு காதலன் கண்டிப்பாக உண்டு. அதற்கு திரிகோணத்தில் கடகத்தில் கேது இருக்கின்றார். கேது எப்பவும் பிரிக்கும் தன்மையுடையது. அதனால் முதல் காதல் தோல்வியில் முடியும். புதனும் சுக்கிரனும் பிரிக்கப்படுகிறார்கள். அப்போ வக்கிரத்தின் தன்மை முடிந்துவிட்டது. புதன் தொடர்பு முடிந்துவிட்டது. இப்போ அதே வீட்டில் குரு இருக்கின்றார். அப்போ அதே சுக்கிரனுக்கு நேர்கதியில் மீண்டும் குருவோடு தொடர்பு ஏற்படுகிறது.
இப்பவும் கேது அதே வீட்டில் தான் இருக்கிறார். அதனால தான் இரண்டாவதும் தோல்வியில் முடிகிறது. அடுத்து சுக்கிரன் யாரை தொடும்? செவ்வாயைத்தான் தொட முடியும். கேதுவின் தொடர்பு இங்கே இருக்கிறதா என்றால் இல்லை. அப்போது செவ்வாயோடு சேர்வதுதான் திருமணம். திருமணத்துக்கு முன்னாலே இரண்டுடன் தொடர்பு ஏற்பட்டு தோல்வியில் முடிந்து பிரிந்து மூன்றாவதாக செவ்வாயோடு சேர்வதுதான் திருமணம். அதுதான் நிலைத்து நிற்கும் என்று சொல்லலாம்.